ஹை ஃப்ரெண்ட்ஸ், செட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆட்டு கொட்டகையை வந்து டெய்லி க்ளீன் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். இப்போ நம்ம செட்டை பார்க்கும்போது ஆட்டுக்கொட்டகை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக இருக்குது. இந்த கொட்டகை எப்போதும் இப்படி தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. டெய்லி க்ளீன் பண்ணுமானா கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். அதுவும் போக ஒரு நாள் நமக்கு வேலை இருக்குன்னு சொல்லி செட்டை க்ளீன் பண்ணாமல் விட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Hi friends, SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆட்டுக்கொட்டகையை வந்து எதற்காக தினந்தோறும் சுத்தப்படுத்தணுங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து என்ன தான் கொட்டில் முறை ஆடு வளர்ப்பில் நம்ம என்ன தான் பரண் மேல் ஆடு வளர்ப்பு பண்ணாலும் கூட நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடுகளுக்கு முழுக்க முழுக்க தீனியை வந்து சாப் பண்ணி தான் போடுறது கிடையாது, நம்ம கட் பண்ணி போடுறது கிடையாது. ஏன்னா அதுக்கான டைம் நமக்கு இல்லாத காரணத்தினால நம்ம வந்து ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இது போல் தீவன தொட்டியில் நம்ம ஃபுல்லாக நம்ம வந்து ஆடுகளுக்கு மெயினாக குட்டை நேப்பியர் மெயினாக கொடுக்குறோம். அதை வந்து கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஓரளவுக்கு எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். ஏன்னா இப்போ நம்ம இதில் ஃபுல்லாக நம்ம வந்து செட்டை க்ளீன் பண்ணி 2 நாள் ஆக போகுது. ஏன்னா நேற்று ஒரு வேலை சூழ்நிலை காரணமாக நம்ம வந்து செட்டை க்ளீன் பண்ணல. அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து அப்படியே தான் தீனியை போடுவோம். போடும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் காஞ்ச சருகுகள் மட்டும்தான் நமக்கு மிஞ்சும், மற்றபடி வேறு எதுவுமே மிஞ்சாது. ஓரளவுக்கு குச்சிகளை அதனுடைய காம்புகள் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு சாப்பிட்ரும். அதுவும் போக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இது போல் கிடாக்களாக இருக்கட்டும், அதாவது அந்த பக்கம் இருக்கக்கூடிய கிடாக்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம வந்து தீனியை வந்து கட்டி தான் விடுவோம். அப்படிங்கும்போது ஒரு 100க்கு ஒரு 20% நமக்கு வந்து அதில் கழிவுகள் உருவாகத்தான் செய்யும். ஏன்னா ஒரு 70% வந்து ஆடு சாப்பிட்ரும். அதனுடைய தண்டுகள் காம்பு கொஞ்சம் ஹார்டாக உள்ளதை ஃபுல்லாக போட்டிருக்கும். இப்போ வந்து நம்ம நேற்று வந்து செட்டை க்ளீன் பண்ணல, இன்றைக்கி தான் நம்ம செட்டை க்ளீன் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 48 மணி நேரம் ஆச்சு நம்ம செட்டை க்ளீன் பண்ணி. நம்ம எதுக்கு டெய்லி க்ளீன் பண்ணுறோம்னா செட்டு கொஞ்சம் நீட்டாக இருக்கணுங்கிறக்காண்டி தான். ஆனால் பார்த்துக்கோங்க, செட்டை க்ளீன் பண்ணாமல் எப்படி இருக்குன்னு இந்த அளவுக்கு தான் செட்டு இருக்கும். இந்த செட்டை தான் நம்ம க்ளீன் பண்ணி நீட்டாக மாற்ற போகிறோம். ஏன்னா ஒரு நாள் விட்டாலும் கூட இப்படி தான் ஆயிரும். ஏன்னா நம்ம கட்டுற தீனி எல்லாமே ஒரு 100க்கு 70% சாப்பிடுதுன்னா ஒரு 30% நமக்கு வந்து கழிவுகள் வரத்தான் செய்யும். நம்ம அதை வந்து அது கட் பண்ணி போட்டாலும் சரி, நம்ம கட்டி விட்டாலும் சரி, அப்படிங்கும்போது இதை வந்து எப்படி நம்ம டெய்லி க்ளீன் பண்ணி தான் ஆகணும். அதனால் இந்த வீடியோவில் செட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னால் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதை வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணோம்னா இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாக தான் ஆயிரும் நமக்கு இதை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு. நம்ம வந்து டெய்லி இதை க்ளீன் பண்ணும்போது நமக்கு ஒரு 1.5 ஹவர் ஆகும். 1.5 மணி நேரத்தில் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆனால் நம்ம ஏற்கனவே ஒரு நாள் க்ளீன் பண்ணாத காரணத்தினால இன்றைக்கி வந்து நம்ம வந்து இதை க்ளீன் பண்ண எப்படியும் ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட ஆயிரும். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம செட்டில் வந்து 2 டைப்பாக இந்த செட்டு வந்து இப்போ இது வந்து ஆடுகள் நிற்கிற செட்டு. இது வந்து ஃபுல்லாக ரீப்பர் நம்ம புதுசாக சொல்லியிருந்தோம், புதுசாக நம்ம இதை வேலை பார்த்துருக்கோம். இதில் வந்து ஓரளவுக்கு புழுக்கைகள் எல்லாமே கீழே போயிடும். இது 1 இன்ச்சு கேப்பில் இருக்குது, 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு. அப்படிங்கும்போது இதில் எந்த மாதிரியான புழுக்கைகளும் இருக்காது. கொஞ்சம் விளைஞ்ச காம்பு குச்சி வந்து மேலே தங்கிக்கிறோம், மற்றபடி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கீழே போயிடும். ஆனால் அதே இது நம்ம பழைய செட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மொத மொத அடித்தது இது வந்து ரொம்ப நெருக்கமாக அடிச்சிருப்போம். அப்படிங்கும்போது எல்லாமே அதெல்லாம் தங்கி இருக்கும். நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து இதை இந்த செட்டை க்ளீன் பண்ணக்கூட நமக்கு ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு அதிகபட்சம் ஒரு 20 நிமிஷம் ஆகும். ஆனால் இதை செட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு 1 ஹவருக்கு மேலே ஆயிரும். ஏன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால புழுக்கைகளே சில இதுகள் வந்து தங்கிக்கிறோம். அந்த மாதிரி உள்ளதை ஃபுல்லாக நான் வந்து அருவாள் வச்சு கம்ப்ளீட்டாக அந்த ஹோல்ஸை ஃபுல்லாக அறுத்து எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும் இந்த பக்கத்தில் உள்ள செட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு. அப்படிங்கும்போது நம்ம வந்து டெய்லி இதை க்ளீன் பண்ணி தான் ஆகணும். நம்ம அதுக்காண்டி நம்ம போட்டோம்னா நோய் தொற்று இந்த பக்கம் நீட்டாக இல்லைன்னா நோய்கள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம டெய்லி என்ன வேலை இருந்தாலும் டெய்லி க்ளீன் பண்ணியே ஆகணும். நம்ம ஃபஸ்ட் ஆஃப் என்ன பண்ண போகிறோம்னா இதில் நம்ம ஃபுல்லாக இதில் உள்ள குச்சி காம்புகளை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம வந்து எடுத்துகிட்டு திரும்ப நம்ம விளக்குமாறு போட்டு தூத்து க்ளீன் பண்ண போகிறோம். முதற்கட்டமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா செட்டை க்ளீன் பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட் பார்த்துக்கோங்க எல்லாம். ஃபஸ்ட் ஆஃப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது போல் பதவில் அரிக்கிற கம்பி இதை வந்து வச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இப்படி உள்ள இதை ஃபுல்லாக கூட்டி எடுக்கணும். இந்த குச்சி காம்புகளை ஃபுல்லாக தனியாக கூட்டி எடுக்கணும். செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது போல் கதிர் அருவாள் வச்சு அந்த கேப்பில் உள்ள ஹோல்ஸில் உள்ள புழுக்கைகள் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக அறுத்து எடுக்கணும். தேர்ட் ஆஃப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம விளக்குமாறு வச்சு செட்டை ஃபுல்லாக கூட்டி எடுக்கணும். இப்போ முதல்ல வந்து ஃபஸ்ட் ஆஃப் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஆஃப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் உள்ள இதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒரு கோட்டிங் வந்து கூட்டி எடுக்க போகிறோம்.
ஒரு வழியாக பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கோட்டிங் வந்து இந்த அரைக்கிற கம்பி வச்சு கம்ப்ளீட்டாக ஒரு ரவுண்டு கூட்டி எடுத்தாச்சு. இப்போது செகண்ட் கோட்டிங் பார்க்க வேண்டியது இருக்குது. அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து கிடாய்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் தான் நேப்பியர் கட்டுவோம். ஒரு டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அகத்தியோ அல்லது சூபாபுல்லோ அல்லது மல்பெரியோ ஏதாவது ஒன்று கண்டினியூவாக கட்டிக்கிட்டு இருப்போம். நமக்கு வந்து அந்த மான்கள் மேய்த ஃபீல்டில் வந்து நம்ம வந்து அந்த ட்வின் கட்டுற வேலை காரணமாக நமக்கு வந்து அகத்திக்கீரை இருக்கவோ அல்லது மல்பெரி எடுக்கிறதுக்கோ நமக்கு டைம் இல்லாத காரணத்தினால நாம் வந்து தொடர்ந்து 2 நாளாக நேப்பியர் தான் கட்டிக்கிட்டு இருந்தோம். அப்படிங்கும்போது நேப்பியரை பொறுத்த வரைக்கும் ஆடுகள் ஒரு பாதியாவது நமக்கு கழிவு ஏற்படும். அது போக நம்ம 2 நாள் ஆச்சு, நமக்கு வந்து ஒரு நாளைக்கு 4 கட்டு கட்டுறோம்னா ஒரு கட்டு கழிவு கண்டிப்பாக வந்துடும். 3 கட்டு தான் சாப்பிடும். அது போக பார்த்திங்கன்னா 2 நாளுங்கிற போது இது கிட்டத்தட்ட ஒரு கட்டுக்கு மேலே நமக்கு கழிவுகள் இருக்குது. ஒரு சைடு மட்டுமே, இன்னும் அந்த சைடு க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. நமக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி தான் ஒரு 70% ஆட்டோட தீவனமாக போகுதுன்னா மிச்சம் இருக்க ஒரு 30% கழிவாக தான் போகும். இந்த சைடில் கிடக்கக்கூடிய குட்டிகளோட எண்ணிக்கை இத்தனை இருக்குது. இத்தனைக்கும் தீனிங்கும் போது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து ஒரு 8 தூக்கு கட்ட வேண்டியது இருக்கும் தீவனம். ஏன்னா இதை கட்டி விட்டு தீவனம் தின்னே பழகிருச்சு. இதுக்கெல்லாம் சாப் பண்ணி போட்டால் அந்தளவுக்கு பழக்கங்கள் நம்ம கொடுக்கல. அது போக சின்ன குட்டியில் வந்து நம்ம பால்குடி குட்டியில் வந்து நமக்கு வந்து கெட்டியே பழகுனதுனால அதுகளுக்கு கெட்டினது தான் சாப்பிடுமே தவிர நம்ம சாப் பண்ணி போடுறத வந்து அந்தளவுக்கு சாப்பிடாது. அதுக்காண்டி தான் இந்த செகண்ட் கோட்டிங் வந்து அருவாள் வச்சு ஹோல்ஸை ஃபுல்லாகவே அறுத்து எடுக்கணும். அதை அடுத்து பார்ப்போம். இந்த ஏரியா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்ன குட்டிங்களை அடைக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணது. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பால் குடிக்கக்கூடிய குட்டிகளை வந்து இதில் அடைக்கிறதுக்காக இந்த ஏரியா ஃபுல்லாமே கவர் பண்ணியிருப்போம். இதில் வந்து தார்பாய் போட்டு கவர் பண்ணியிருப்போம். அது போக கீழ் தரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கமாக அடிச்சிருப்போம். ஏன்னா குட்டிங்க கால் மாட்டிக்கிறக்கூடாதுன்னு. அது போக பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு ரூம் இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சில இடங்களில் கேப் அதிகமாக இருக்கும், குட்டிக்கு கால் மாட்டக்கூடாதுன்னு இது போல் தார்பாயை விரிச்சுக்கிறோம் சின்ன குட்டிங்களுக்கு கால் மாட்டுற மாதிரி இருக்கிறதுக்கு. அது போக மெயினாக இது வந்து குட்டியை வந்து டெலிவரி ஆகுதுன்னா இந்த ரூமில் போட்டு அடைச்சிருவோம் ஆடுகளை, அதுக்கு டெலிவரிக்காண்டி. முதல் கட்டமாக குட்டி கிடக்கிற இந்த ரூமு, இந்த ஆடு நிற்கிற இந்த 2 ரூமையும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு நீட்டாக. நான் அடுத்து யாருன்னு சொன்னால் கடா ரூம்பு, அது அடுத்த கட்டமாக அதை க்ளீன் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரத்து வேலை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடித்தாச்சு நீட்டாக. இங்கே இருந்த கழிவுகள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பக்கத்துக்கு டிஸ்போஸ் பண்ணியாச்சு. இன்னொரு அரை மணி நேரம் இதை ஃபுல்லாக வெளியே கடத்தணும்.
ஏன்னா இதுக்கு தான் அன்னன்னைக்கு டெய்லி கண்டினியூவாக க்ளீன் பண்ணுறது. ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டோம்னா டென்ஷன் ஆயிரும், அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதுவும் பகல் வேலைகள்லாம் இதுக்கிட்டேலாம் வந்தோம்னா கிட்டத்தட்ட நம்ம வேறு எந்த வேலையுமே பார்க்க முடியாது. அதுக்காக தான் நம்ம க்ளீன் பண்ணுற வேலை ஃபுல்லாக நைட்டு வச்சுக்கிறது. அது ஒரு வழியாக செட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இதான் ஃபைனல் வியூ. கிட்டத்தட்ட பாக்ஸில் உள்ள பழைய தீனியை ஃபுல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த தீனி போடுறதுக்காக பாக்ஸை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக துணி வச்சு க்ளீன் பண்ணி விட்டாச்சு. நீட்டாக கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே செட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட இதுக்கு நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.75 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம 8:15க்கு ஆரம்பித்தோம். டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது கரெக்டாக 10 மணி ஆயிடுச்சு. நம்ம கூட்டின கழிவுகள் எல்லாமே செட்டுக்கு வெளியே போட்டாச்சு. ஏற்கனவே 2-3 நாள் கழிவு கிடந்துச்சு. இப்போ 2 நாள் 5 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் கழிச்சு 2 நாள் கழிச்சு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா நமக்கு வண்டிக்கு ஒரு வண்டி அளவுக்கு கழிவுகள் வரும். அதை கொண்டு நம்ம தோப்புல கொட்டி கொளுத்தி விட்டோம்னா அது நமக்கு சாம்பலாகி உரமாயிக்கிறோம் மரத்துக்கு. ஆடு வளர்ப்பில் இப்படிப்பட்ட உழைப்புகள்லாம் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம பார்த்தா தான் நமக்கு லாபம் கிடைக்கும். எல்லாத்துக்குமே நம்ம லேபர் வச்சு பார்க்கும்போது நமக்கு எதுவுமே கிடைக்காது. அதுக்காக முழுக்க முழுக்க நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதுக்கு தக்கன நம்ம ஆடை வச்சு பராமரித்தாலே போதும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.